மண்ணுக்குள் மண்ணாகி போன எங்கள் உறவுகளுக்காக, உண்மைக்காக நடந்த கொடுமைக்காக நீதி கேட்டு நிற்கின்றோம்.
கடைசியா அவருக்கு சிரிச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டு போய் துண்டு துண்டா போய் சிதறிட்டாங்க. அதையாவது நினைச்சு பார்த்தோமா நாங்கள் அந்த பாராளுமன்றத்துல போயிருக்கீங்க. அன்றைக்கு எதிர்கட்சி எல்லாமே வெளிநடப்பு செய்து இவங்க மட்டும் உள்ளுக்குள்ள இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அவ்வளவு அவ்வளவு ஒரு தேச துரோகி என்னென்றால் எங்கட இனம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அழியல, எங்கட இனம் முப்பத்தாறு அழியுது.
சர்வதேசமே ஒரு கணம் உன்னை திரும்பிப்பார். சர்வதேசமே ஒரு கணம் உன்னை திரும்பிப்பார்.
ஒவ்வொரு ஒரு குட்டியும் குலையிருமா இப்பதான் அழிக்கிறோம் நாங்கள். இந்த இந்த புதகுழிக்கு அன்றைக்கு நீதியமைச்சர் சொல்றாரு, எனக்கு முன்னால நேரம் முன்னால, இதெல்லாம் காதால கேட்ட விஷயம் ஒழிய இதெல்லாம் உண்மை இல்லை.
எங்களுக்கு கால காலமாக நடக்கும் கொடுமைகளை திருப்பிப்பார். எங்களுக்கு கால காலமாக நடக்கும் கொடுமைகளை திருப்பிப்பார்.
புதகுழி ஒன்று மக்களை ஒன்றும் புதைக்கல. அதெல்லாம் ஒரு தரம் கம்ப்ளைண்ட் பண்ண இவ்வளவு சனம் இருக்குது, எத்தனையோ லட்சம் சனம் வந்து சைன் பண்ணி கொடுக்குது.
பொறுமை பொறுமை என பெருமதி மிக்க உயிர்களை அல்லவா கொடுத்து நிற்கின்றோம்.
நீதியமைச்சர் சொல்றார் இல்ல இவையெல்லாம் வந்து காது வழியாக வந்த செய்திகளுடைய நீதிமன்றங்கள்ல இந்த வழக்குகளும் பதியப்படையலாம், ஆகவே நாங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா சிறியர் மூமெண்ட் தலையாடுறார்.
பொறுமை பொறுமை என பெருமதி மிக்க உயிர்களை அல்லவா கொடுத்து நிற்கின்றோம். உமக்கு நீதி இல்லையா?
எனக்கு இதை பற்றி இதுக்கு மேல அரசியலை எனக்கு சொல்ல தெரியாது.
உமக்கு நீதி இல்லையா?
எனக்கு இது ஒரு ஒரு பெரிய ஒரு வேலி, அதாலதான் நான் இதை சொல்றேன்.
ஒன்றல்ல ஓர் ஆயிரம் உயிர்களை உலை வைத்த நாட்கள், ஒன்றல்ல ஓர் ஆயிரம் உயிர்களை உலை வைத்த நாட்கள் தெரியாது ஐயா.
எங்களுடைய சனம் இனிமேலும் ஒரு அரசியல்வாதியை நம்புறதை நிப்பாட்டணும். அது நானா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அரசியல்வாதியை நம்புறதை நிப்பாட்டணும். ரோட்ல ரெண்டு போராடுறது தயவு செய்து வந்து பாருங்க கொண்டு கேட்டு நான் ஓமன்னு சொல்லியிருக்கிறார்.
பாதி உயிர்களை காவு கொடுத்து காலங்காலமாக காத்திருக்கின்றோம்.
அதை விட இன்னொன்று வடிவா சொன்னால், அரசாங்கத்தின் திட்டமிட்ட இந்த நிகழ்ச்சி நிரலுக்குள்ளால வாகனத்துல இருந்து பார்த்துட்டு போயிட மாட்டோம் அவங்களை.
எங்களுக்கு நீதி இல்லையா? நீதி இல்லையா? செம்மணி மயானம், செம்மணி மயானம்
தயவு செய்து ரங்குங்கோ, நான் இங்க யாழ்ப்பாணத்துல நிப்பேன், நீங்க வரைக்கும் சொல்லி கொடுத்து அனுப்பேன். நேற்று நேற்று இரவிரவா வந்து வாரேன், வருவார், ரெண்டு மணிக்கு வருவார்.
செம்மணி புதைகுழியானது.
வரும்போது நாங்கள் எல்லாரும் சேருவோம்.
செம்மணி மயானம் செம்மணி புதைகுழியானது.
தயவு செய்து ஒவ்வொரு மக்களையும் வருமாறு அன்புடன் தாய்க்கிறேன். காணி காணியை வந்து சுவீகரிக்கிறதுக்குரிய இது சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டுட்டு வழி வடக்குல காணி விடு விடுவிக்க போட இல்லை.
தகனம் செய்யும் இடத்தில் மரணங்கள் நிறைந்து போனது. நியாயம் கேட்டு நிற்கின்றோம். சர்வதேசமே உன்னிடம் நியாயம் கேட்டு நிற்கின்றோம்.
ஆமிக்காரோட பங்களா தொடக்கம் எல்லாமே கட்டப்பட்டிருக்கிறது. நான் ஒரு படம் ஒன்று எனக்கு நேற்று வந்து ஒரு மாதா கோயில் ஒன்று இடித்து தான் அந்த பங்களா கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கு முதல் என்எஸ்ஆர்னு சொல்லி ஒரு இந்த ஃபேக்டரி ஒன்று, என்னென்றால் ஐஸ் ஃபேக்டரி ஒன்று இருந்தது. அவையெல்லாம் உடைக்கப்பட்டு அப்ப நேற்று நான் போய்க்கலாம்.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சர்வதேச நீதி கோரி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அநியாயமற்று என்கின்ற கருத்துடனான போராட்டத்தில் ஆதரவு நல்க வந்திருக்கும் ஆதரவாளர்கள் உங்களுடைய கையொப்பங்களை அந்த கையொப்பமிடும் சேகரிக்கும் இடத்துக்கு சென்று உங்களுடைய கையொப்பங்களை வைத்து இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அந்த சனம் சொல்லுது, டாக்டர் நீங்க வந்திருக்கிறபடியா நாங்கள் இதுல நின்று காணியை பார்க்கிறோம், நீங்கள் இல்லை என்று சொன்னால் எங்கள்ட காணியை நாங்க பார்க்கலான்றது. அந்த வேலையை நேற்று பாராளுமன்றத்துல நாங்க சொல்லியிருக்கோம். எங்கட காணியை கண்ணால பாக்குறது கூட எங்களால விடுறாங்க இல்லைன்னு. ஆனால் எங்களுக்கு சரியான வெக்கம் என்னென்றால் அதை சொல்றதுக்கு எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அங்க வரவே இல்லை. சாணக்கியன் இங்க வந்த சாணக்கியன் நேற்று பாராளுமன்றம் வந்திருக்கலாம். என்னை விட இங்கிலீஷ் தெரியும், என்னோட சிங்களம் தெரியும், நேரடியாக சொல்லியிருக்கலாம் இப்படி ஒரு நடந்ததுன்னு சொல்லி மீட் பண்ணியிருக்கலாம், மீட் பண்ண கேட்டிருக்கலாம். ஆனால் எல்லாம் திட்டமிட்ட டீல், எல்லாமே என்பிபியோட செய்யப்பட்ட டீல், எல்லாமே எஸ்ஜேபியோட செய்யப்பட்ட டீல். மூன்றாவது பெரிய கட்சியாம் தமிழரசு கட்சி. அப்புறம் மட்டும் நான் கதைப்பாருன்ற நான் அவ்வளவு சந்தோஷப்படுறேன். நான் ரைட் ஸ்ரீதரன் ஐயா பேச போறார், கரண்ட் அடிக்கிறேன்னு சொல்ல போறார். ஆகவே பாராளுமன்றத்தை கரண்ட் அடிக்கிறேன்னு தான் நான் நினைச்சேன்.
திருமதி தமிழ் அவர்களை வழங்குவதற்காக தமிழ்மொழி அவர்களை அன்போடு
ஆனால் யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க ஒரு நாலு வரி, அதை அதை வச்சு போட்டு ஒரு சின்ன ஒரு பேப்பரோட கொடுத்து படம் எடுத்துட்டு ஆள் போயிட்டுது. சரியான வழி வரும்போது முழு பேரும் நாங்கள் இந்த போராட்டத்தை போக்கட்டருக்கு தெரியப்படுத்தணும்.
விமான நிலையத்தை நாங்கள் கட்டுவோம், ப்ரொபோசல் எல்லாம் கொடுத்துட்டோம் எல்லாம் சொல்லி அதன் நிலப்பாடு சொல்லுங்க.
அப்ப எந்த ஒரு எந்த ஒரு பாராளுமன்ற அரசாங்க எம்பியை கேட்டாலும் ப்ரொபோசலை தாங்குவோம், ப்ரொபோசலை தாங்குவோம். நான் மீட்டிங்ல போய் கிடக்கிறது காசை காட்டுங்கோ, காசை காட்டுங்கோ. காசு இல்லாம ப்ரொபோசலை வச்சு என்ன என்ன ராசா செய்யறது? முதல்ல உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கணும். கிட்ட ஜூடியே சேர்மன் கடிச்சு கேட்கிறார், கிரேட்டர் ஜெஃப்னா ப்ராஜெக்டை திருப்பி போட போறோம். முதல்ல ஒருக்கா குழப்பிட்டேன் நான், திருப்பி ஒருக்கா போட போறோம் வாங்கணும். நான் அதுக்குரிய காசு இருக்கா ஐயா உங்கள்கிட்ட? இல்லை நாங்கள் அதை ஃபர்ஸ்டா ப்ரெசென்ட் பண்ணுவோம், வெளிநாடுல காசு கேட்போம்.
சிரித்திருக்கின்றோம், சிரித்திருக்கின்றோம்.
வலிவடக்கை இவ பிடிக்கிறது வந்து காணிக்காகவே ஒழிய எந்த ஒரு ஏர்போர்ட்டையும் கட்ட போறது இல்லை. ஏர்போர்ட்டை கட்டுறதுக்கு முன்னும் இந்த ரோட்ல இருக்கிற சின்ன சின்ன ஸ்கூல்களை கட்டணும். அதுக்கப்புறம் ஏர்போர்ட் கட்டலாம். நான் நினைக்கல அது நடக்க மாட்டேன்.
மண்ணிலே மண்டையோ
ஆக நானூறு ஏக்கர் தான் பலாலி விமான நிலையத்துக்கு இருந்தது. மிச்ச முழு காணிகளையும் பிடிக்க வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னேன். நான் தான் நோட் பண்ணி எடுத்துக்கொண்டு போனவன். நான் திருப்பி போய்களை கேட்டு நான் தயவு செய்து வலிவடக்குக்கு வாங்குவோன்னு சொல்லி. அப்ப அவர் அப்ப அவருக்கு செக்ரட்டரி சொன்னவர் it's not been prepared. அதாவது வந்து அரசாங்கம் வலி வடக்குக்கு வர்றதை அனுமதிக்கல. அப்ப நான் அதான் நேற்றைய மெசேஜ் போட்டா முழு பேரையும் இங்க வாங்குவோம். இங்க வரும்போது சந்திச்சு கட்டாயம் அந்த கடிதங்களை கொடுப்போம். அந்த கடிதம் எல்லாம் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. என்னோட இனப்படுகொலை நடந்தன்றது ஏழு பக்கத்துக்கு ஆங்கிலத்துல தெளிவா எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதை விட நான் அவரை சந்திக்கிறதுக்கு எழுதின கடிதம் என்னன்னா சில சில ரகசியங்கள் இருக்கிறபடியே அந்த நான் புத்தகத்துல போடல. அந்த எங்கட இனப்படுகொலை நடந்தது ஆறாயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளை கொண்டு கையில கொடுத்து நாங்கள் அவ்வளவு பேரையும் எங்களை வீடியோ எல்லாம் களத்துல வெட்டி தான் போட்டோம். எல்லாம் உண்மை என்ற தகுந்த ஆதாரங்கள் ஓக்கட்டிருக்கிற கையில நேரடியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் போடையிலாது என்றால் அதை மறுபடியும் நாளை சொல்லுவாங்க அரசியலமைப்புக்கு எதிரானது என்று வந்து திருப்பி என்ன அரெஸ்ட் பண்ண வலிக்கிறாங்க. நேரடியாக ஓக்கட்டிருக்கிறத கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீதி தர
உங்களை எந்த நேரமும் பேர விடாம தடுக்கிறாரு.
பிமல் ரத்நாயக வந்து என்னை தடுக்கவே இயலாது. நேற்றைய மீட்டிங் வந்து பாராளுமன்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னாவால் நடத்தப்பட்டிருக்கணும். ஆனால் அவர் நேற்று வரையில. நேற்று பிமல் பிமல் ரத்நாயக வந்து அரசாங்கம், சபாநாயகர் நடுநிலைமை, பிமல் ரத்நாயக அரசாங்கம், அவர் வந்து அந்த மீட்டிங் மீட்டிங்கை நடத்த இயலாது. அடுத்தது ஸ்ரீதரன் ஐயாவுக்கு சொல்லப்பட்டது, உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிடம் தரலாம், நீங்கள் நாங்க தரதை வாசிங்க கொண்டு அவர் வாசிச்சுட்டு பேசாம பம்மி கொண்டு இருந்துட்டார். இதே நெடுந்தீவுல கரண்ட் அடிக்கிறான்னு கத்தின மாதிரி எழும்பி தமிழ்லயே அவர் கத்திருக்கலாம். இவர் எழும்பி இவர் எழும்ப இல்ல கதிரில கதைக்க வழிக்கிட்ட ஓகட்டேக்கிறது ஹெட்செட்டை போடுறாரு. அப்ப இவர் ஆங்கிலத்துல இருக்கிற நாலு வசனத்தை வாசிக்கிறார். தம்பி அந்த வீடியோ கேட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு தமிழனும் ஸ்ரீதரன் ஐயா வாசிச்ச அந்த வீடியோவை நீங்க வாசி பார்க்கணும்.
செம்மறி மனித புதையல்களுக்கு சர்வதேச நீதி கோரி மக்கள் குரல் என்கின்ற தன்னார்வ இளைஞர்களால் ஏற்படுத்தப்பட்ட அநியாபீதம் என்ற கருத்துடனான பதவி மீட்பு போராட்டம் இன்று இரவு பகலாக மூன்றாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அதுக்கப்புறம் நான் அடிபட்டதையும் பார்க்கணும். அப்பதான் உண்மை தெரியும். நானும் கூட நினைச்சேன் ஸ்ரீதரன் ஐயா மாதிரி ஒரு ஆளுமையான அரசியல்வாதி இல்லை, என்னதான் இவங்க பேசினாலும் அந்த மனுஷன் பாவம் ஒரு ஆளுமை இல்லாத குறைவன்றதால கதைக்கல என்று. ஆனால் நேற்று திட்டமிட்டபடி பிறகுதான் நான் பிறகுதான் எனக்கு இந்த அரசியல் விளங்கினது. இவருக்கு ஏற்கனவே கனடாவுல போய் இவர் அவருடைய கதைச்சதால வழக்கு போடப்பட்டிருக்காங்க. அதால வாயை மூடி இருக்கிறாங்க. ரெண்டாள் மீட்டிங் வராம விட்டு போகணும்.
அந்த வகையில் சர்வதேச விசாரணை கோரி
அடுத்தது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நாங்கள் எதிர்பார்த்தனாங்க. நேற்று உள்ள எல்லா போராட்டங்கள்லயும் நிற்பார்.
கையெழுத்து சேகரிக்கும் நிலையம் சிவர் இல்லத்திற்கு அருகாமையில் ஒரு கொட்டகை அமைக்கப்பட்டு கையெழுத்து பெறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
கையிட்டு இப்ப அஞ்சாயிரம் முடிச்சு கட்டியாச்சு. ஆனா நேற்று லண்டனுக்கு போயிட்டேன். எனக்கு அது விளங்கல இன்னொரு அரசியல். அவர் போனா அவற்றை பிரதிநிதியா கஜேந்திரனையாவது அனுப்பியிருக்கலாம் கட்சி தலைவர் வந்து.
இன்று இந்த போராட்டத்திற்கு வருகை தந்துள்ளவர் உங்களுடைய கையெழுத்துக்களை அறிவித்து உங்களுடைய ஆதரவுகளை எனக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, ஏனைய வினாடியில் வீதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பவர்கள் எங்களுக்கென கொட்டகைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
ஏன் வரையில? இது ஒரு திட்டமிட்ட இது எங்கண்ட சனத்தை பேக்காட்டுற வேலை. சனத்தை பேக்காட்டி பேக்காட்டி இப்ப பதினஞ்சு வருஷம் பேக்காட்டிட்டாங்க. இந்த அரசியல நிக்க எனக்கு விருப்பம் இல்லை, வெக்கப்படுறேன். நான் ஒரு அரசியல்வாதி என்று சொல்றதுக்கு வெக்கப்படுறேன். ஏனண்டா அப்படியே எங்கட சனம் முழுக்க ஏமாத்தப்படுது. அதான் உண்மை. ஒவ்வொரு அரசியல்வாதியும் தங்களோட சுய லாபங்களுக்காக எங்களோட சனத்தை ஏமாத்தி கொண்டு திரும்ப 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 கட்சி கட்சி கட்சி.
இங்கு சிற்றூர்களை பாடசாலைகள் என்பன இங்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இதாலதான் இந்த கட்சி நாசத்தையும் நான் கட்டேன்.
தயவு செய்து இந்த கொட்டகையினை வந்திருந்து உங்களுடைய ஆதி போராட்டமானது.
நன்றி வணக்கம். உங்களுக்கு தெரியாத பிரச்சனை.
இன்னும் பல மணி நேரம் தொடர இருக்கின்றது.
சுதிமலையில தலைவரை ஏற்ற எங்களுக்கு தலைவர் நீங்கள் இல்லை என்று சொல்ல
தயவு செய்து கூட்டத்தில் வந்திருந்து உங்களுடைய ஆதரவை வழங்குமாறு செயற்பாட்டு குழுவினராகிய
அப்படி சொன்னாங்க. இருந்தால் கேந்திரமார் போனவங்களும் அப்படித்தான் சொன்னவர். தான் தான் ரெண்டாவது தலைவர். எங்களை ஒரு தலைவரும் தேவையில்லை. என்ன எங்களுக்கு எங்கட
இல்ல சார், நான் சொல்ல வர்றது
முத்தசியா எனும் தன்னார்வ இளைஞர் அமைப்பினர்
சனமே அடிபட்டு போராடி எல்லாத்தையும் எடுக்கும். அதை
சார், எங்களுக்கு தலைவர் இல்லாம போய்க்க சொன்னவர் இந்த உங்களை உங்களை சுத்தி நிக்கிற எங்களுடைய ஆக்கள்லாம் உங்களை கொண்ட கூண்டோட கொடுப்பினான்.
கேட்டுக்கொள்கின்றார்கள்.
ஒரு நேரத்துல நான் போறேன்னு எனக்கு எனக்கு சாதகமா என்ன நடக்குதோ எனக்கு தெரியாது. இந்திய நாமே சுதுமலையில வைபோசா அவருக்கு விருப்பம் இல்லை போக, வைபோசா தான் விரட்டித்தான் விரட்டித்தான் எங்களை இந்த நிலைமையை கொண்டு வந்தார். அப்ப விரட்டக்க நாங்கள் நிக்க அவர் சொன்னவர், என்னதான் நடந்தாலும் எங்களை இனத்துக்கு சாதகம் இல்லாதவங்களோட நிக்க வேண்டாம். நாங்கள் நின்றுட்டோம். உண்மையை தான் சொல்றோம், ஒழிக்காம சொல்றோம். எங்களை மக்களை அழிக்கிறவங்களோட நாங்கள் நின்றுட்டோம். அந்த அது நின்றது உண்மையை எங்களுக்கு தெரியாம இருந்தது. இன்றைக்கு சில பிரச்சனைகளை நேரடியாகவும் நீங்கள் எங்களுக்கு கத்தி கத்தி கதைக்கிறதாலும் அதை நாங்கள் புரிஞ்சு கொள்றோம். இதுல இருந்து நாங்கள் தப்பிக்கிறதுக்கு இனித்தான் சான்ஸ் இருக்கு. நாங்கள் நீங்கள் உங்களை அழிக்கவோ உங்களை அழியவோ விட மாட்டோம். நாங்கள் நேரடியாக பகிரங்கமாக சொல்றோம், நீங்கள் எங்கேயும் போடுங்க. இது எங்கட தலைவற்ற கட்டளை. எங்கட இனத்தை அழிக்கிறவன் எவனே என்றாலும் இனி சுடவும் தயங்க மாட்டோம். அல்லாட்டி நாங்கள் மனித குண்டுகளா வெடிக்கவும் தயங்க மாட்டோம். இதுதான் உண்மை சார். எங்களுக்கு உறுதுணையா இது இப்படித்தான், இது இன்னார் தான் செய்கிறேன்னு காட்டினாக்கா வேற ஒன்றும் நீங்கள் விரவும் தேவையில்லை, ஒன்றும் தேவை. இன்னார் தான் ஐயா இப்படி செய்கிறார், இப்படி உங்களுக்கு உங்களோட சேர்ந்து சேர்ந்து இன்னதை பார்லமெண்டத்தில் செய்கிறார், இவர் தான் காட்டினா சரி. இனி இந்த எலெக்ஷன்கள் போட்டு பகடம் போடுற அளவுக்கு மக்கள்.